வணக்கம் நண்பர்களே, நான் இப்ப எங்க இருக்கேன்னா கம்பத்துல, அதாவது குமுளி போவலையா அந்த கம்பத்துல நிக்கிறேன்.
பிடிச்சிருக்கா? ஏதாச்சும் பிடிச்சிருக்கா?
இது வாங்கி போறா.
கம்பத்துல ஒரு ஃபேமஸான கடை என்னன்னா இந்த போட்டுக்கு பாருங்க, ஹரிஸ்ல உங்க காமிச்சிருக்கேன், இன்ட்ரோல காமிச்சிருக்கேன், ஹரிஸ்ல மில்லட்னு சொல்லிட்டு அந்த போர்டை காமிங்க.
முடவாடு கிழங்கு தானே சாப்பிடுவாங்க.
ரைட்டு, இங்க என்னென்ன கிடைக்குது? இங்க என்னென்ன கிடைக்குதுன்னா ஒரு 9 வகையான அரிசி அந்த உள்ள நீங்க பாப்பீங்க. அதுல கூழ் பண்றாங்க, சாப்பாடு ஐட்டம் பண்றாங்க, சரி அந்த பாருங்க புட்டு ஐட்டம் பண்றாங்க.
சரி, பரவாயில்ல பரவாயில்ல, இருக்குதியா. நான் நின்றுக்கிட்டு இருந்ததுனாலதான்.
இதுல ஏகப்பட்டான இயற்கையான முறையில உணவு கொடுத்துட்டு இருக்காங்க.
சரி,
ரொம்ப ரொம்ப ரேரு. இன்னைக்கெல்லாம் வந்துட்டு எங்க பார்த்தாலும் பிரியாணி கடை, எங்க பார்த்தாலும் டீ கடை மாதிரி இருக்கிற அந்த கடை, அதுல லாபம் சொல்லி ஓடிட்டு இருக்க காலகட்டத்திலையும் தைரியமா இறங்கி பண்றாங்க பாருங்க.
இன்னொரு தடவை கொடுத்து பார்ப்போம், பிடிச்சிருக்கான்னு பார்ப்போம். கேசரி.
இதுக்காகவே நம்ம சேனலை பதிவு பண்றதுக்காக வந்திருக்கேன். வாங்க உள்ள போய் பேசுவோம்.
நைட் வர இருக்கும். என்னோட பேர் வந்து சுமதி. இது வந்து ஹரீஸ்வர் மில்லட்ஸ்ன்னு சொல்லி ஒரு நவதானிய ஸ்பெஷல் அந்த மாதிரி ஒரு கடை ஆரம்பிக்கணும்னு நிறையா நாள் ஆசை இருந்துச்சு. அதை வந்து நாங்கள் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கோம், நல்ல முறையில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் நவதானிய கேசரின்னு சொல்லி அது பண்ணுறோம், நாட்டு சக்கரை போட்டு தான் பண்ணுறோம். இது வந்து வெஜ்ஜுலேயும் வடை இதுக்கெல்லாம் கொடுக்காம வெஜ்ஜில் தான் கோலா உருண்டை, இது வாழைப்பூ வடை.
சரி, வாழைப்பூ வடை.
ஆமாம், இது வந்து இதுதான் நவதானிய கஞ்சி. எல்லாம் இந்த அரிசி எல்லாம் போட்டு இதெல்லாம் 9 வகை அரிசி.
அதான் பார்த்தேன், 9 மணி அரிசி இருக்கு. சரி, அதுல செஞ்ச கூழு, நவதானிய கூழு.
ஆமா, இதெல்லாம் போட்டு அதுல செஞ்ச கூழு. ஆமா, அதுக்கு வந்து முளை கட்டின பாசி பயிர் ஒரு தட்டுல எடுப்போம், அது காணோம். இது வந்து
இதெல்லாம் இது 5மே சூப் ஐட்டம்,
இத 6 சூப் ஐட்டம், பருத்தி பால்
6மே சூப் ஐட்டம். இது காலையில இருக்கும், மதியம் இருக்கும், நைட் இருக்குமா?
எனி டைம் இருக்கும்.
இருக்கும்.
இதுல வந்து முளை கட்டின பயிறு இந்த கஞ்சிக்கு, அது கூட காணோம், அதை எடுத்து வச்சுக்கிறோம்.
காணா.
காணம் சட்னி வச்சுக்கிறேன், காணம் சட்னி வச்சுக்கிறோம்.
இதுக்கு சைடிஷ், கூழுக்கு சைடிஷா?
கூழுக்கு சைடிஷ் வந்து இந்த காணம், முளை கட்டின பயிறு, சட்னி மூணுமே வச்சு கொடுப்போம்.
சைடிஷ்.
இந்த கேசரி வந்து நல்லா டேஸ்டா இருக்கும், நெய் எல்லாம் போட்டு பண்றது.
இதுல என்ன ஸ்பெஷல்? நெய் போடுவீங்களா?
இதுல என்ன ஸ்பெஷல்னா, இப்ப வந்து நிறைய பேர் கேசரி சாப்பிடணும்னு ஆசைப்படுவாங்க.
அது அதுக்காக.
சுகர் இருக்கிறனால அவங்களுக்கு சாப்பிட முடியாது. அப்ப இது வந்து நம்ம பண்றது கோதுமை சம்பாவிலையும் பண்றோம், நவதானியமும் சேர்ந்து வருது, இல்ல நாட்டு சர்க்கரை எல்லாம் போட்டு பண்றதுனால சுகர் இருக்கிறவங்களும் ஸ்வீட் சாப்பிடலாம்.
ஓகே ஓகே. ஓ, அதுலயும் நவதானியம் சேர்க்கிறீங்களா?
ஆமா, ஸ்வீட், அதனால சுகர் இருக்கவங்களும் ஸ்வீட் சாப்பிடலாம், கேசரி சாப்பிடலாம்.
சூப்பர். சாப்பிடு. அப்படியா?
அதை காட்டிலுமே இது ஸ்பெஷலா இருக்கும்.
ஓகே, கம்மியா.
பணியாரம் வந்து இதுல செவ்வாழைப்பழம், இல்லாட்டி நேந்திர வாழைப்பழம் இதுல போட்டு கோதுமை சம்பா, நாட்டு சர்க்கரை எல்லாம் போட்டு பண்றது. பணியாரமும் நல்லா டேஸ்டா இருக்கும்.
உறுப்பினர்கள், குடும்ப உறுப்பினர்கள்.
எல்லாமே சேர்ந்து ஒரு குடும்ப உறுப்பினர்கள் மாதிரி இதை நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
Okay okay. ஆமா,
ஆமா, எல்லாமே.
நன்றி.
ஆமா.
தலைவி
ஓகே, ரைட்.
இதுல இருந்து முன்னேற்றாலும் பெரிய
பெரிய விஷயம். இன்னும் நிறைய பெண்களுக்கு நீங்க வேலை தரணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன்.
அவ்வளவு.
ரொம்ப நன்றியா, thank you.